திருச்சியில் பிரம்மாண்டமாக கட்டி திறக்கப்பட்டுள்ள பஞ்சப்பூர் பேருந்து முனையம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் முழுமையாக இயங்கும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். திருச்சி பஞ்சப்பூரில் நானூற்று எட்டு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் நாற்பது ஏக்கர் பரப்பளவில் ஆசியாவிலேயே மிக பிரம்மாண்டமான நவீன கட்டட அமைப்புடன் தமிழகத்திலேயே முதன்முறையாக முற்றிலும் குளிர்சாதன வசதியுடன் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் கட்டப்பட்டுள்ளது. இதற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதை கடந்த மே ஒன்பதாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க stalin திறந்து வைத்தார். ராமேஸ்வரம் கோவிலில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சிறப்பு வழிபாடு செய்தார். அக்னி தீர்த்த கடல் மற்றும் கோவிலில் உள்ள தீர்த்த கிணறுகளிலும் நீராடி அவர் சுவாமி தரிசனம் செய்தார். சத்தீஸ்கரில் நள்ளிரவில் மினி லாரியும் கனரக சரக்கு வாகனமும் மோதியதில் பதினான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் முன்னாள் தலைமை இயக்குநரும் பத்மஸ்ரீ விருதாளருமான சுப்பண்ணா ஐயப்பனின் உடல் கர்நாடக மாநிலத்தில் உள்ள ஸ்ரீரங்கப்பட்டினம் காவிரி ஆற்றில் மீட்க மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக காவிரி ஆற்றில் சடலம் ஒன்று மிதந்து வந்ததாக அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அதனை மீட்டுள்ளனர். அது சுப்பண்ணா ஐயப்பனின் உடல் என்று தெரிய வந்துள்ளது. தமிழக காவல்துறையில் இருபத்தி எட்டு ஆண்டுகளாக ஒரே ஒரு பதவி உயர்வு மட்டுமே பெற்று விரக்தியுடன் காவல் ஆய்வாளர்கள் ஓய்வு பெற்று வருவதாக கூறப்படுகிறது. தற்போதைய மக்கள் தொகையின்படி அறுநூற்று முப்பத்தி இரண்டு பேருக்கு ஒரு காவலர் என்ற அடிப்படையில் காவலர்கள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக காவல்துறையில் சட்டம் ஒழுங்கு பிரிவு உட்பட பதினெட்டு பிரிவுகள் உள்ளன. பாரம்பரியத்தையும் மிகப்பெரிய கட்டமைப்பையும் கொண்டுள்ள தமிழக காவல்துறை சில நிர்வாக சிக்கல்களால் அவ்வப்போது விமர்சனங்களை எதிர்கொண்டு வருகிறது. அதில் அண்மை காலமாக இருபத்தி எட்டு ஆண்டுகளாக ஒரே பதவி உயர்வுடன் காவல் பணியாற்றி ஓய்வு பெறும் ஆய்வாளர்கள் விவகாரம் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் மெட்ரோ ரயில் நீட்டிப்பு திட்டத்திற்கான தற்போதைய சந்தை மதிப்பை மறு ஆய்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாக சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வன்னியர் தனி இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி விரைவில் பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பாமக தொண்டர்கள் நினைத்தால் எளிதில் ஐம்பது தொகுதிகளை வெற்றி பெறலாம். பாமக நிர்வாகிகள் பலர் கட்சி வேலை செய்யாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இனிமேல் இதுபோன்று இருந்தால் பாமகவினரின் கட்சி பொறுப்புகள் பறிக்கப்படும். உழைப்பவர்களுக்கு மட்டுமே தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும். கூட்டணி பற்றி நான் முடிவு செய்வேன் என்றும் மருத்துவர் ராமதாஸ் பேசியுள்ளார்.
வன்னியர்களால் ஆட்சிக்கு வந்த திமுக வன்னியர்களுக்கு துரோகம் செய்துள்ளதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் டீசல் குழாய் உடைந்ததால் இருநூற்று பத்து மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. பொறியியல் கலந்தாய்வுக்கு நேற்று மாலை ஆறு மணி வரை தொன்னூற்று ஓராயிரத்து நானூற்று பதினான்கு பேருக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொறியியல் படிப்பில் சேர்வதற்கான விண்ணப்ப பதிவை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மே ஏழாம் தேதி தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் வைகாசி பிரம்மோற்சவத்தில் மீண்டும் வடகலை தென்கலை பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. கங்கை கொண்டான் மண்டபத்தில் கண்டருளிய போது பிரபந்தம் பாடுவதில் இரு பிரிவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாளான இன்று அம்ச வாகனத்தில் வரதராஜ பெருமாள் எழுந்தருளி வீதி உலா வந்தார். சேலம் சூரமங்கலம் பகுதியில் முதிய தம்பதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பாஸ்கரன் மற்றும் வித்யா ஆகிய இரண்டு வயது முதிர்ந்த தம்பதி வீட்டில் தனியாக இருப்பதை ஒரு வாரமாக நோட்டமிட்ட சந்தோஷ் சுத்தியலால் அடித்து இருவரையும் கொலை செய்துள்ளான். இருவரும் அணிந்திருந்த பத்து சவரன் நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற சந்தோஷை சிசிடிவி காட்சிகளை வைத்து சூரமங்கலம் போலீசார் கைது செய்துள்ளனர். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, பிரதமரைத்தான் பாராட்டணும், ராணுவ வீரர்கள் என்ன போர்ல சண்டையா போட்டாங்க என்று கூறியிருந்தார். இது பல்வேறு தரப்பிலும் கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் மதுரையைச் சேர்ந்த முன்னாள் படைவீரர் ஜீவானந்தம் என்பவர் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை கண்டித்து பேசியுள்ள ஆடியோ பதிவு தற்போது வைரலாகி வருகிறது. அந்த பதிவில் முன்னாள் படைவீரர் ஜீவானந்தம் பேசுகிறேன். செல்லூர் ராஜு, சோறு தின்னுட்டு பேட்டி கொடுத்தியா? ராணுவத்தை பற்றி பேச உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? முன்னாள் மந்திரியாக இருந்தால் பெரிய ஆளா? தெர்மக்கோல் வைத்து வைகை டேமை அடைக்க நீதானே முயற்சி செய்தாய். ஏன் நீ போயிருக்க வேண்டியதுதானே? பார்டர்ல சண்டை போடுறதற்கு தெர்மக்கோலை வைத்து பார்டர் எல்லையை மூடி இருக்கலாமே. நாடென்றால் ராணுவம், ராணுவம் என்றால் நாடு, அது தெரியுமா உனக்கு? ராணுவத்தை புகழ்ந்து பேசுறது தேசத்தை புகழ்ந்து பேசுவதற்கு சமம். நீதான் தெர்மக்கோல் வைத்து வைகை டேமை கவர் பண்ண பார்த்தியே, இப்போது பார்டர் போய் தெர்மக்கோலை வைத்து மூடிப்பார் என்றும் ராணுவத்தை பற்றியெல்லாம் பேசுகிறாய். ஆமா, மோடிதான் ஆயுதங்கள் வாங்கி கொடுத்தார், நீயா எட்டி பார்த்தாய்? உன் கட்சிக்காரர்களை எல்லாம் இந்த நேரத்தில் கூட்டி போய் சண்டை போட வேண்டியதுதானே? உன் தேசப்பற்று தெரிஞ்சிரும். பிரதமர் மோடிக்கும் அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங்கிற்கும் அமித்ஷாவிற்கும் ஜால்ரா போட வேண்டுமென்றால் நீ நேராக போய் போடு, உன்னை எவன் வேண்டாம் என்று சொல்கிறான் என்றும் கடுமையாக பேசியுள்ளார்.